செவ்வந்தி பதுங்கியிருப்பதாக ஹோட்டல் ஒன்றை பெரும் படையுடன் சுற்றி வளைத்த போலீசார் காத்திருந்த அதிர்ச்சி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பாரியளவில் குறைந்துள்ள வேட்பாளர் எண்ணிக்கை. பட்டலந்த வதை முகாம் மேலும் ஒரு அதிர்ச்சி தரும் சாட்சியம். மியன்மார் மக்களுக்காக நாடளாவிய ரீதியில் நடைபெறவுள்ள நடவடிக்கை தேரர் வெளியிட்ட அறிவிப்பு. ஆறாயிரத்து அறுநூறு லிட்டர் பெட்ரோல் மற்றும் டீசலுடன் வீதியில் குடை சாய்ந்த பாரவூர்தி. கொழும்பை வந்தடைந்த ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்கள். தாய்வான் எல்லை பகுதிகளில் திடீர் பரபரப்பு. தனிப்பட்ட பிரச்சனைகளை பொதுவழியில் வாதிடும் அர்ச்சுனா இளங்குமரன் தம்பிராசா காட்டம். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண் நீண்ட நாட்களாக தலைமறைவாகியுள்ள அனுராதபுரம் நகரிலுள்ள ஹோட்டலில் தங்கியிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. விரைந்து செயற்பட்ட போலீசார் அவரை கைது செய்யும் நோக்கில் நடத்திய சோதனையில் அவரை போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் முன்னாள் ராணுவ மேஜர் ஆகியோர் மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா மற்றும் இரண்டு சொகுசு கார்களுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆகியோர் என தெரிய வந்துள்ளது. அனுராதபுரம் வாலிசிங்க ஹரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் இசாரா செவந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்தது. அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டுள்ளது. இந்த சோதனையில் உதவுவதற்காக போலீஸ் மோப்பநாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான முன்னாள் மேஜரும் செவ்வந்தி பெயரை கொண்ட பெண்ணும் தகாத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டமை தெரிய வந்துள்ளது. முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சுமார் நான்கு நாட்களுக்கு முன்பு ஹோட்டலில் தங்கியிருந்த சந்தேக நபர்களை கைது செய்து சோதனை செய்தபோது ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருட்களுக்கு கூடுதலாக இரண்டு சொகுசு கார்கள், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசிகள், ஐந்து பவர் பேங்குகள், பல்வேறு சாவிகள், கம் டேப் மற்றும் கம் போத்தல்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்படவுள்ளனர். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எழுபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் தற்போது வேட்பாளர்களின் எண்ணிக்கை சுமார் ஒன்பதாயிரமாக குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐம்பத்தி நான்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்களால் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவற்றில் நானூற்று இருபத்தி மூன்று நிராகரிக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஒன்பது வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். சட்ட கட்டமைப்பிற்குள் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் இளைஞர் குழுக்களுக்கு வாய்ப்பு இல்லாததே வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எழுபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் தனித்தனி வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னூற்றி இருபத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த எண்பதாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை சமர்ப்பித்தனர். அதன்படி இந்த ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை தோராயமாக ஒன்பதாயிரம் குறைந்துள்ளது. இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் மே ஆறாம் திகதி நடைபெறவுள்ளது. மேலும் அஞ்சல் வாக்குப்பதிவு இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை நடைபெற உள்ளது. இணைப்புகள் மற்றும் குறிப்புகள் உட்பட பதினான்காயிரம் பக்கங்களை கொண்ட பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் இலங்கைக்கு மற்றும் உலகத்துக்கு மறைக்கப்பட்ட ஏராளமான விவரங்கள் உள்ளடங்கியுள்ளன. அந்த வகையில் பட்டலந்த சித்திரவதை முகாம் நடவடிக்கைகளின் போது இலங்கையின் போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய எர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவின் முன் அளித்த சாட்சியங்கள் இங்கு தொகுக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமல் போன போது எர்னஸ்ட் பெரேராவே போலீஸ் மா அதிபராக செயற்பட்டார். இந்த நிலையில் காணாமல் போன சட்டத்தரணி தங்காலை போலீஸ் கண்காணிப்பில் இருப்பதாக தங்காலை போலீஸ் அதிகாரி தம்மிடம் கூறியதாக எர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவிடம் குறிப்பிட்டுள்ளார். எர்னஸ்ட் பெரேராவின் சாட்சியத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதியன்று நண்பகலில் அப்போதைய அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க அவருக்கு தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அன்றைய தினம் நண்பகலில் சந்தேக நபரை களனியில் உள்ள சிறப்பு நடவடிக்கை பிரிவுக்கு அழைத்து வருமாறு ரணில் விக்ரமசிங்க தமக்கு அறிவுறுத்தியதாக எர்னஸ்ட் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தம்மை தொலைபேசியில் அழைத்து சந்தேக நபரை களனி பிரிவில் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இதுகுறித்து ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவிப்பார் என்று தாம் கருதியதாகவும் எர்னஸ்ட் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். ஆணைக்குழு அறிக்கையின்படி முன்னாள் போலீஸ் மா அதிபர் எர்னஸ்ட் பெரேரா சந்தேக நபரான சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சியை பட்டலந்த வீட்டு வளாகத்தில் வசித்து வந்த உதவி போலீஸ் மா அதிபர் டக்ளஸ் பீரிஸிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் இரண்டாம் தேதியன்று இரவு பதினோரு மணிக்கு கொழும்பு தேசிய மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் லியனாராச்சி ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அடுத்த நாள் அதிகாலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து அவர் காலமானார். பிரேத பரிசோதனையை கொழும்பு சட்டத்துறை மருத்துவ அதிகாரி எல் பி டி அல்விஸ் நடத்தினார். அவரது கண்டுபிடிப்புகளின்படி மழுங்கிய ஆயுதங்களின் தாக்குதல்களால் ஏற்பட்ட தசை மற்றும் எலும்புக்கூடு காயங்களால் ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் இரத்த கசிவு காரணமாக விஜயதாச லியனாராச்சி இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மார் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஏப்ரல் பதினோராம் தேதி நாடளாவிய ரீதியில் தானம் பெற்றுக் கொள்ளும் பயணம் ஒன்றை நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பௌத்த சாசனத்தை பாதுகாக்கும் சபை தெரிவித்துள்ளது.
பௌத்த சாசனத்தை பாதுகாக்கும் சபையின் தலைவர் தும்புல்லே சீலகந்த நாயக்க தேரர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவதன நிலமேவாய உள்ளிட்ட பணியாளர்களுக்கும் மல்வத்து அஸ்கிரி தரப்பினரும் மியன்மாருக்கு உதவ எதிர்பார்த்துள்ளதாக மல்வத்து தரப்பு அனுநாயக்க தெம்புல் கும்ரே விமலதமதேரர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் மியன்மாரை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எழுநூறை தாண்டியுள்ளதுடன் சுமார் நான்காயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததால் இடிபாடுகளுக்குள் புதைந்து காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இந்த நாட்டின் மருத்துவர் குழு ஒன்றை மியன்மாருக்கு அனுப்புவதற்கு தயார்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட தூதரகங்களிலிருந்து அறிவிக்கப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட மருத்துவ குழுக்கள் உடனடியாக மியன்மாருக்கு அனுப்பப்படும் என்று அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். மன்னம்பிட்டி பகுதியில் எரிபொருள் தாங்கிய பாரவூர்தி ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மன்னம்பிட்டி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பாரவூர்தியில் ஆறாயிரத்து அறுநூறு லிட்டர் பெட்ரோல் மற்றும் ஆறாயிரத்து அறுநூறு லிட்டர் டீசல் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்களான புங்கோ மற்றும் எராஜிமா ஆகியன இன்று நல்லெண்ண பயணமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தன. நூற்று நாற்பத்தி ஒரு மீட்டர் நீளமுள்ள புங்கோ என்ற கப்பல் கன்னிவெடி அகற்றும் கப்பலாகும். இந்த கப்பலில் நூற்றி இருபத்தி ஐந்து பேர் கொண்ட குழுவினர் பணியாற்றுகின்றனர். அறுபத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள கன்னிவெடி அகற்றும் கப்பலானது ஐம்பத்தி நான்கு பேர் கொண்ட குழுவினருடன் செயற்படுகின்றது. இந்த கப்பல்கள் இரண்டும் கொழும்பில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் போது அவற்றின் பணியாளர்கள் கொழும்பு நகரத்திற்குள் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு பயணம் செய்வர். இந்த நிலையில் கப்பல்கள் இரண்டும் ஏப்ரல் நான்காம் தேதியன்று கொழும்பிலிருந்து புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. தாய்வானின் எல்லைப் பகுதியில் பல இடங்களில் சீனா ராணுவ படை பயிற்சிகளை ஆரம்பித்துள்ள நிலையில் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது பதற்றத்தை அதிகரிக்கும் விதமாக தாய்வானை சுற்றி வளைத்து ராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருவதாக சீனா அறிவித்துள்ளது. அத்துடன் இது தாய்வான் ஜனாதிபதி லாய் சிங் தேவுக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை என்றும் சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தாய்வானை சீனாவுடன் இணைக்க வேண்டும் என்று சீன அரசாங்கமும் முன்பிலிருந்தே வலியுறுத்தி வருகின்றது. இருப்பினும் சீனாவின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்து தாய்வான் தனி நாடு என்று அந்த நாடு தொடர்ந்து கூறி வருகின்றது. இந்த நிலையில் சீனாவின் ராணுவ பயிற்சிக்கு தாய்வான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது பிராந்தியத்தில் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் என்று தாய்வான் கூறியுள்ளது. அதன் காரணமாக சீன ராணுவ பயிற்சிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தாய்வானும் தனது ராணுவத்தை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாய்வான் கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானப்படை விமானங்கள் எச்சரிக்கப்பட்டு தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சீன தகவல்கள் கூறுகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் ஏதேனும் தனிப்பட்ட பிரச்சினைகள் இருந்தால் அதனை பொதுவெளியில் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராசா தெரிவித்துள்ளார். மேலும் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கும் செயல்பாடுகள் அரசாங்க பொதுக்கூட்டங்களில் இடம்பெறுகின்றன எனவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னதாக சில தரப்பினர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த தமிழ் எம்பிக்கள் தற்போது உள்ளூராட்சி தேர்தல் வந்தவுடன் அவர்களுக்காகவே வாக்கு கேட்டு வந்து நிற்கின்றமை நியாயமிக்க செயல்பாடா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.